அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த மீனாட்சி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மனின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மங்கையர்க்கரசியே மதுரை மீனாட்சி தாயே, மங்கையர்க்கரசியே மதுரை மீனாட்சி தாயே, மாதவனின் சோதரியாய் திகழ்பவள் நீயே, மாதவனின் சோதரியாய் திகழ்பவள் நீயே. மங்கையர்க்கரசியே மதுரை மீனாட்சி தாயே, அங்கையர்க்கன்னியே அகிலாண்டேஸ்வரி தாயே, அங்கையர்க்கன்னியே அகிலாண்டேஸ்வரி தாயே, அனைத்துயிர்க்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே, அனைத்துயிர்க்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே. மங்கையர்க்கரசியே மதுரை மீனாட்சி தாயே, மாதவனின் சோதரியாய் திகழ்பவள் நீயே. குங்குமத்தை எங்கள் நெற்றியில் தீட்டிடுவாய், எங்கள் குலம் தழை தோங்க மார்க்கம் காட்டிடுவாய். குங்குமத்தை எங்கள் நெற்றியில் தீட்டிடுவாய், எங்கள் குலம் தழை தோங்க மார்க்கம் காட்டிடுவாய். மங்களத்தை எமது மனையில் கூட்டிடுவாய், மங்களத்தை எமது மனையில் கூட்டிடுவாய். மனம் கனிந்தெமக்கு அபயகரம் நீட்டிடுவாய், மனம் கனிந்தெமக்கு அபயகரம் நீட்டிடுவாய். மங்கையர்க்கரசியே மதுரை மீனாட்சி தாயே, மாதவரின் சோதரியாய் திகழ்பவள் நீயே. மங்கையர்க்கரசியே மதுரை மீனாட்சி தாயே, மாதவனின் சோதரியாய் திகழ்பவள் நீயே. அங்கையர்க்கன்னியே அகிலாண்டேஸ்வரி தாயே, அங்கையர்க்கன்னியே அகிலாண்டேஸ்வரி தாயே, அனைத்துயிர்க்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே, அனைத்துயிர்க்கும் படியளக்கும் அன்னபூரணி நீயே. மங்கையர்க்கரசியே மதுரை மீனாட்சி தாயே, மாதவனின் சோதரியா திகழ்பவள் நீயே. நன்றி, வணக்கம்.